السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் அல்லாஹுடைய கிருபையால் ரமதானுக்கு பிறகு மீண்டும் அஹ்ஸருல் முக்தஸராத் ஃபில் ஹயவானாத்தி வத்துயூரி வல் ஹஷராத்தில் முஹர்ரமத்தி அக்லுஹா என்ற நூலை படிப்பதற்கான வாய்ப்பை, நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹிற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹிற்கு நாம் அதிகம் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படியான உணவுகளை நாம் சாப்பிட வேண்டும் என்று நியூட்ரிஷன், சாப்பிட வேண்டிய உணவு பழக்கங்களை பற்றி தெல்ல தெளிவாக அல்லாஹு தாலா அவனுடைய வேதத்தின் மூலமாகவும் அவனுடைய தூதர் மூலமாகவும் இந்த உம்மத்திற்கு தெளிவுபடுத்தி விட்டான். இன்றைய காலகட்டத்தில் பல வகையான மக்களின் தவறான உணவு பழ பழக்க வழக்கங்களை நாம் காண முடிகிறது. அதனால் அவர்கள் பலவிதமான தொற்று நோய்களுக்கு ஆளாகி விடுகிறார்கள், பாதிக்கப்படுகிறார்கள். சில மக்கள் மனிதனுடைய மாமிசங்களை சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சில மக்கள் கால்நடைகளின் கழிவுகளை சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சில மக்கள் வண்டுகளையும் பூச்சிகளையும் சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சில மக்கள் விஷ ஜந்துக்களை, மனிதனை தீண்டக்கூடிய, மனிதனை கொன்றுவிடக்கூடிய விஷம் உள்ள பூச்சிகளை, விஷ ஜந்துக்களை தெய்வங்களாக வணங்கி சில சமயங்களில் அந்த விஷ ஜந்துக்கள் அவர்களை தீண்டி செத்து விடுகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அறியாமை. அவர்களுக்கு தெளிவான வழிகாட்டுதல் இல்லை. அதை பற்றி அவர்கள் படிப்பதற்கான வழிகா சரியான வழிகளை தெரிந்து கொள்வதற்கான தெளிவான வேத புத்தகமோ வழிகாட்டக்கூடிய நிலையோ இல்லை. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், இப்போதல்ல இஸ்லாமியர்களுக்கு வழிகாட்டக்கூடிய நிலை என்பது இன்று அல்ல, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லாஹு தஆலா இவைகளெல்லாம் விஷ ஜந்துக்கள், இவற்றை கொல்ல வேண்டும், இவற்றை சாப்பிடக்கூடாது, இவையெல்லாம் உண்பதற்கு உகந்தவை கிடையாது, இவற்றை உண்பதை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தஆலா தெல்ல தெளிவாக நமக்கு வழிகாட்டி விட்டான். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அதனுடைய வெளிப்பாடாக அல்லாஹ் தந்து அல்லாஹ் வழிகாட்டி இருக்கக்கூடிய இந்த நியூட்ரிஷனை பற்றி தெல்ல தெளிவாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நியூட்ரிஷன் படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான பாடங்களை தெளிவாக படித்து அதை விளங்கி மக்களுக்கு வழிகாட்ட நாம் என்ன செய்ய வேண்டும்? கைடு காட்ட வேண்டும், கைடு செய்ய வேண்டும், வழிகாட்ட வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இது போல இதற்கு முன்னால் ஆடை அணிவதை பற்றி நாம் படித்தோம். பெண்களுக்கான ஆடை அணியக்கூடிய ஒழுக்கம். சுப்ஹானல்லாஹ், இந்த மாதிரி மார்க்கத்தை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள அறிவு நமக்கு கிடைக்கிறது. இதுதான் அல் இல்மு நாஃபி, பயன் தரக்கூடிய கல்வி. இன்னும் குர்ஆனுடைய வசனங்களை நாம் பார்க்கும்போது அல்லாஹு தாலாவுடைய படைப்புகளை ஆய்வு செய்ய நமக்கு தூண்டுகிறான். அவனுடைய அவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய ரிஸ்க், வாழ்வாதாரங்களை, உணவுகளை ஆய்வு செய்ய தூண்டுகிறான். நம்முடைய உடல் கூறுகளை சிந்தித்து ஆய்வு செய்து படைப்பாளனை புரிந்து கொள்ள அல்லாஹு தாலா தூண்டுகிறான். வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன் ஃபல்யன்துரில் இன்சானு இலா தஆமிஹ் ஃபல்யன்துரில் இன்சானு இலா தஆமிஹ். அதே போல மிம்ம குலிக், மனிதன் எதிலிருந்து படைக்கப்பட்டான் என்று அவன் பார்க்க வேண்டாமா? அஃபலா யன்துரூன இலல் இபிலி கைஃப குலிகத், ஒட்டகம் எப்படி படைக்கப்பட்டுள்ளது என்று மனிதன் பார்க்க வேண்டாமா என்றெல்லாம் அல்லாஹு தஆலா சிந்திக்க ஆய்வு செய்ய தூண்டுகிறான். இந்த மாதிரியான வசனங்களை நம்முடைய மக்கள், பெரும்பாலான மக்கள் படிக்க தவறியதன் விளைவுதான் வேற ஏதோ சரியான வழிகாட்டுதல் இல்லாத, படைப்பாளனை பற்றி அறிமுகப்படுத்தாத ஒரு கல்வியை அதை சயின்ஸ் என்பதாக சொல்லி அதுல கவனம் செலுத்தி படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சயின்ஸ் படிக்கக்கூடிய மாணவிகளை, அதே போல நியூட்ரிஷன் படிக்கக்கூடிய மாணவி மாணவ மாணவிகளை, மருத்துவம் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கெல்லாம் அது ஒரு இபாதா. குர்ஆன் காட்டக்கூடிய இந்த முறை பிரகாரம் நீங்கள் படியுங்கள். படித்து அல்லாஹுடைய வல்லமையை புரிந்து அல்லாஹிற்காக அதனுடைய சேவை ஆற்றக்கூடிய மக்களாக நீங்கள் மாறுங்கள். அது உங்களுக்கு இபாதா, நன்மை உண்டு என்பதை நாம் தெளிவுபடுத்தி கூற வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். வாருங்கள், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய வழிகாட்டுதலை நாம் தெரிந்து கொள்வோம். ஆஹ் உயிரினங்களிலும் பறவைகளிலும் பூச்சிகளிலும் உண்பதற்கு ஹராமாக்கப்பட்ட நியூட்ரிஷனை பற்றி சுருக்கமாக துவக்கப்பட்ட நூல்தான் இந்த நூல். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். கடந்த வகுப்புகளில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த மூத்த மார்க்க அறிஞர்களின் கூற்றுகளை எல்லாம் நாம் பார்த்தோம். உதாரணமாக இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா. நமது ஊர்களில் மாலிக் மதுஹபு மட்டும்தான் அவங்களுக்கு தெரியுமே தவிர இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லா இல்மை பற்றியான ஆழமான அறிவை அறிந்த மக்கள் மிக குறைவு. ஆனால் மாஷா அல்லாஹ் ஷேக் ஃபௌசி இப்னு அப்துல்லா ஹஃபிதஹுல்லா ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த அறிஞர்களின் கூற்றுக்களை எல்லாம் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஆராய்ந்து படித்து அதை தசப்புத், அதை உறுதிப்படுத்தி பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வார்த்தைகளை எல்லாம், அப்போது உள்ள வார்த்தைகளை எல்லாம் அதை இப்போது அதனுடைய அதனுடைய நடைமுறை மாற்றங்கள் என்ன என்பதையெல்லாம் அவங்க முடிந்த அளவுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. ஷேഖிட்டே நாம இதை பற்றி கேட்கும்போது அவங்க இதை சொல்லி தெளிவுபடுத்தினாங்க. இது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால ஹுஃபாதுகள் உலமாக்கள் எழுதிய நூல். அந்த நூலை அவங்க காலகட்டத்தில் அறியப்பட்ட விலங்குகள், பூச்சிகள் ஆஹ் இவற்றையெல்லாம் இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உள்ள அந்த நிலை வந்து பெயர்கள் மாற்றமாயிருக்குது, சில உயிரினங்கள் காணப்படுவது கிடையாது. எனவே இப்போது உள்ள நடைமுறைக்கு தோதுவாக நான் இதை அமைத்திருக்கிறேன் என்று கூறினார்கள். மிகப்பெரிய ஆய்வு. அல்லாஹ் ஷேகுக்கு அருள் புரிவானாக. பாரக் அல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து நீண்ட ஆயுளை அல்லாஹ் கொடுப்பானாக. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பதினைந்தாவது பக்கத்திலிருந்து நாம் இன்றைய வகுப்பில் படிக்க வேண்டிய பாடம். وعن عائشة رضي الله عنها, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நேற்றைய வகுப்பில் படித்த இலக்கணங்களை எல்லாம் நாம் இங்க தத்பீக் செயல்முறைப்படுத்தி படிக்க வேண்டும், உணர வேண்டும். அன்னுக்கு பின்னால வரக்கூடிய பெயர் சொல்லானது மஜ்ரூராக இருக்கும். இங்க ஆயிஷா என்ற இஸ்மானது ஒரு பெண்ணுக்கு வைக்கப்பட்ட பெயர். எனவே இது மம்னூ மினஸ் சர்ஃப், மம்னூ அல் மம்னூ மினஸ் சர்ஃப், சர்ஃபிலிருந்து அதாவது ஜர்ரு கஸ்ரா வருவதிலிருந்தும் தன்வீன் வருவதிலிருந்தும் தடுக்கப்பட்ட வார்த்தையாகும். அதன் அடிப்படையில் மஜ்ரூர் அலாமத்துல் ஜர்ரி அல் கஸ்ரா தான் வர வேண்டும். இங்க அலாமாவாக என்ன வந்திருக்குது? ஃபத்ஹா வந்திருக்கிறது. வஅன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து, ஹம்சுன் கால், அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஹம்சுன் ஐந்து, ஃபவாசிகு அசுத்தமானவைகள், தீங்கு செய்யக்கூடிய ஐந்து உயிரினங்கள். ஹம்சுன் ஃபவாசிகு தீங்கு செய்யக்கூடிய, தீங்கிழைக்கக்கூடிய அல்லது அசுத்தமான என்ற அர்த்தமெல்லாம் ஃபவாசிக் என்ற வார்த்தைக்கு அறிஞர்கள் கொடுக்கிறார்கள். சரிங்களா? அசுத்தமான தீங்கு செய்யக்கூடிய ஐந்து உயிரினங்கள். யுக்தல்ன அவைகள் ஃபில் ஹரமி, ஃபில் ஹரம், ஹரமிலே, அதாவது சில உயிரினங்கள் கொல்வது தடை செய்யப்பட்ட இடமான புனிதமாக்கப்பட்ட ஹரம் ஷரீஃப், அதாவது மக்காவில் இருக்கக்கூடிய சில, அதாவது காபாவை தொடர்ந்து வரக்கூடிய இடங்கள், சில நிலப்பரப்பு வரைக்கும் அந்த நிலப்பரப்புகள் என்ன செய்யக்கூடாது? உயிரினங்களை கொல்வது கூடாது. ஆஹ் மரங்களை வெட்டுவது, இந்த மாதிரியான சில நிலைகள்லாம் அந்த இடங்களில் செய்வது கூடாது. புனிதமாக்கப்பட்ட இடம், அங்க சண்டையிடுவது கூடாது. இந்த மாதிரியான இடத்திலும் யுக்குத்தல்ன, இந்த ஐந்து உயிரினங்கள் என்ன செய்யப்படும்? யுக்குத்தல்ன கொல்லப்படும். அவைகள் என்னென்ன? அல் ஃபஅரது எலி, வல் அக்ரபு தேள், வல் ஹுதையா பருந்து. வல் ஹுதையான்னு என்ன அர்த்தம்? பருந்து. ஏன்னா பருந்து வந்து என்ன செய்யும்? மனிதன் வளர்க்கக்கூடிய கோழி, கோழியினுடைய குஞ்சுக்களை எல்லாம் எடுத்துட்டு போயிடும். வல் குராபு காகம். காகம் என்ன அப்படின்னு சொன்னா அது மனிதனுக்கு வந்து அதாவது பிள்ளைங்க, அதாவது அதுக்கு கொஞ்சம் முரண்பாடாக மனிதன் செயல்பட்டு விட்டால் மனிதனை நடக்க விடாது. அது என்ன செய்யும்? தலையில கொத்தும், பழி வாங்கும், அதனால வந்து நோய்கள்லாம் ஏற்படும். வல் கல்புல் அகூரு, வெறி பிடித்த நாய். பாருங்க, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக நமக்கு மனிதனுக்கு தீங்கு தரக்கூடியவைகளை கொல்வதற்கான வழிகாட்டுதலை கொடுக்கிறார்கள். இதுல ஒன்னாவது அடிக்குறிப்பு என்ன அப்படின்னு சொன்னா, அஹ்ரஜஹுல் புகாரியு, இந்த ஹதீஸை இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் ஃபீ ஸஹீஹி அவர்களை ஸஹீஹான நபிமொழி தொகுப்பில் மூவாயிரத்தி முன்னூற்றி பதினான்காவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வ முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது செய்தியாக இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்த ஹதீஸ், وعن عائشة رضي الله عنها, عائشة رضي الله عنها அவர்கள் அறிவிக்கிறார்கள், அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு قال, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஹம்சுன் ஃபவாசிகு, ஐந்து உயிரினங்கள் தீங்கு இழைக்கக்கூடியவைகள், தீங்கு செய்யக்கூடியவைகள், அசுத்தமானவைகள். யுக்தல்ன ஃபில் ஹில்லி வல் ஹரம், எல்லா இடங்களிலும், ஃபில் ஹில்லி வர ஹரமை கொண்டு நோக்கம் என்ன, எல்லா இடங்களிலும், அதாவது உயிரினங்கள் கொல்லப்படுவதற்கு தடை செய்யப்பட்ட புனிதமான காபாவை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களிலும் அதை தாண்டி உள்ள ஏனைய இடங்களிலும் இந்த ஐந்து உயிரினங்கள் என்ன செய்யப்படும், கொல்லப்படும். அவை என்ன? அல் ஹய்யத்து, பாம்பு. பாருங்க, சில மக்கள் பாம்பு என்ன செய்கிறார்கள், புனிதமாக பார்த்து அதை அடிக்காமல் அதற்கு பாலை வைத்து வளர்க்கிறார்கள். அது அவர்களே சீண்டிவிட்டு கடைசியில் அவர்கள் உயிர், அவங்க குடும்பத்துல உயிர் இழப்புகள் ஏற்பட்டிருப்பதை நாம செய்திகள் மூலமாக கண்கூடாகவும் பார்த்திருக்கின்றோம். ஆகவே அந்த நிலை அவர்களுக்கு ஏற்பட்டதற்கான காரணம் என்ன? அறியாமை, கல்வி இல்லை, சரியான வழிகாட்டுதல் இல்லை. ஆனால் அல்லாஹுடைய மார்க்கம் நமக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக தெளிவான முறையில் வழிகாட்டி இருக்கிறது. அல் ஹையத்து, பாம்பு கொல்லப்படும். எல்லா இடத்துல எங்க பார்த்தாலும் பாம்பை கொன்றணும். நம்ம பிள்ளைங்களுக்கு பாம்பை கொல்வதற்கான தைரியத்தை வளர்க்க வேண்டும். ஆண் பிள்ளைகளுக்கும் பெண் பிள்ளைகளுக்கும் பாம்பை பார்த்தால் அடிக்கும் தைரியத்தை வளர்க்க வேண்டும். வல் குராபுல் அப்கஉ, வல் குராபுல் அப்கஉ, அல் குராபுல் அப்கஉ என்று சொன்னால் வெள் வெள்ளை நிறமும் கருப்பு நிறமும் கொண்டுள்ள காகம். அந்த காகத்துல வெள்ளை நிறமும் கருப்பு நிறமும் இருக்கும். ஏன்னா இந்த அல் குராபுல் அபுகஉ இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளை நிறமும் கருப்பு நிறமும் கல கலந்த இந்த குராப், இந்த காகம், இது வந்து தீங்கிழைப்பதில் ரொம்பவும், அதாவது மனிதனுக்கு தீங்கு செய்வதில் மூர்க்கமானது.
ஒரு சிறிய அந்த கூண்டுல ஏதாவது அந்த கூண்டு பக்கமாக பிள்ளைகள் வந்து தாண்டி போயிட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு கோபம் வந்துடும். வந்து அதை நடக்க விடாம என்ன செய்யும், தலையில கொத்தக்கூடியதாக இருக்கும். மனிதனுக்கு தீங்கு செய்யக்கூடியது அந்த எதிரான குணம் கொண்டு கொத்தக்கூடியதாக இந்த வெள்ளையும் கருப்பும் நிறமும் கலந்த இந்த காகம் செயல்படக்கூடியதாக இருக்கின்ற காரணத்தினால் நபி அவர்கள் இந்த காகத்தை கொல்ல வேண்டும் என்று என்ன செய்றாங்க, கூறி காட்டுகிறார்கள். அறிஞர்கள் இது அல்லாத மற்ற காகம், அதாவது முற்றிலுமாக கருப்பு நிறமாக மனிதனுக்கு அதி அதாவது அதிக தீங்கு செய்யாத காகம், அது வந்து கொல்ல கொல்லப்பட தேவையில்லை என்ற கருத்தை அறிஞர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் அலம். அதனால தான் நம்ம ஊர்கள்ல சில காகம் ரொம்ப என்ன செய்யும், ஆஹ் நம் மீது எதிரான நிலை கொண்டு அந்த சைடு போனாலே கொத்தக்கூடியதாக இருக்கும். அதெல்லாம் பத்தி விட்டுறணும். ஏன்னா பிள்ளைகளுக்கு அதை வந்து என்ன செஞ்சிடும், கொத்தி அதனால அது தலையில சொட்டைகள் ஏற்பட்டு விடலாம், முடி முளைக்காத நிலை உருவாகி விடலாம், நோய் ஏற்பட்டு விடலாம். அல்லாஹ் பாதுகாப்பானா. ஏன்னா காகம் வந்து கண்டது கழியதையெல்லாம் சாப்பிடும். இதைத்தான் சாப்பிடணும் என்ற அதுக்கு என்ன கிடையாது, வரையறை கிடையாது, எல்லாத்தையும் அது சாப்பிடும். அல்லாஹ் பாதுகாப்பாங்க. அல் குராபுல் அபுகான என்ன அர்த்தம்? கருப்பு நிறமும் வெள்ளி நிறமும் கொண்டுள்ள காகம். வல் ஃபஅரத்து எலி, எலி வந்து ஏதாவது நன்மை கொடுக்குமா? வல் கல்புல் அகூரு வெறி பிடித்த நாய். வல் ஹுதையா பருந்து. இவற்றையெல்லாம் எல்லா இடங்களிலும் கொல்லுமாறு நபி அவர்கள் வழிகாட்டுகிறார்கள். இரண்டாவது ஆதாரம் அஹ்ரஜஹு முஸ்லிம், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா ஃபி ஸஹீஹி ஸஹீஹான நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. குல்து ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லாஹ் கூறுகிறார்கள், فَكُلُّ مَا أَمَرَ رَسُولُ اللَّهِ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمْ بِقَتْلِهِ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவற்றையெல்லாம் கொல்லுமாறு கட்டளையிட்டுள்ளார்களோ அவைகள் அனைத்தும், எவற்றையெல்லாம் பிகத்லிஹி கொல்லுமாறு அமர கட்டளையிட்டுள்ளார்களோ ஃபகுல்லு அவைகள் அனைத்தும். அர்த்தம் இப்படி வைக்கணும். ஃபலா ஸகாத லஹு அவற்றை அறு அறுப்பது என்பது கிடையாது. இப்ப ஆடுகளை நம்ம என்ன செய்யணும், அதை அறுத்து அறுக்கக்கூடிய நிபந்தனைகள் இருக்குது. அந்த நிபந்தனைகளை கடைபிடித்து அறுத்து அதை நாம உண்பது ஹலால். ஆனால் இவற்றை என்ன செய்ய முடியாது, இவற்றையெல்லாம் பிடிச்சு அறுக்கிறது கூடாது. பார்த்தவனே கொன்றணும். வலா யஹில்லு அக்லுஹு அவற்றை சாப்பிடுவது கூடாது, சாப்பிடுவது ஹலாலாக ஆகுமானதாக ஆகாது. ஏனென்றால் லிஇபாஹத்தி அவற்றை கொல்ல வேண்டும், அவற்றை கொல்வது ஆகமாக்கப்பட்டுள்ள காரணத்தினால். ஏனென்றால் இவைகள் அனைத்தும் லிஅன்னஹு முதிர்ருன், இடையூறு தரக்கூடியவை. வ முஸ்தக்தருன் ஃபித் தப்இ, இயற்கையிலேயே இயல்பிலேயே இவைகள் அருவருப்பாக கருதப்பட்டவை, அருவருப்பாக கருதப்பட்டவை. இவற்றை எதுவுமே நல்லது இருக்குதா? எல்லாமே அருவருப்பாக கருதப்பட்டது. அழகாக மார்க்கம் சொல்லி தருகிறது. அருவருப்பாக கருதப்பட்ட பாம்பை ஒரு சில மக்கள் சாப்பிட்றாங்க, சில மக்கள் தெய்வமாக வணங்குறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பான. ஆனால் தெளிவான ஒரு ஒரு பார்வையை நம்முடைய மார்க்கம் நமக்கு அழகான முறையிலே கற்றுத்தருகிறது. கால ஷைகுனா அல் அல்லாமத்து முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ், ஷேக் ஷேகுடைய ஷேக், அன்னாத ஷேகுனா என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹாஃபிதஹுல்லா பத்து ஆண்டுகளாக யாரிடம் கல்வியை பயின்றார்கள்? ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமுல்லா அவர்களிடமிருந்து பத்து ஆண்டுகளாக நிறைய கல்விகளை பயின்றுள்ளார்கள். ஷேகுடைய அல் வர்துல் மக்தூஃப் என்ற நூல் தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் குகைவாசிகள் என்ற பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடப்படலாம். அதுல வந்து ஷேகுடைய குறிப்புகள் ஆரம்பத்துல குறைந்த அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாரக்கல்லாஹ். அதுல ஷேக் அவர்கள் அவங்களுடைய ஆசிரியரான முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லாவிலிருந்து என்னென்ன கல்விகளை கற்றார்கள் என்ற குறிப்புகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உஸைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் ஃபி ஃபத்ஹி தில் ஜலாலி வல் இக்ராம் என்ற நூலில் ஜில்த் பதினான்கு, பாகம் பதினான்கு, சஃப்ஹா பக்கம் இருநூற்றி பதினெட்டில் குறிப்பிடுகிறார்கள். ஃபஹாதா, இந்த ஹதீஸின் மூலமாக நஹுது, நாம் எடுக்கிறோம், அன்ன குல்லமா அமர ஷாரிஉ, மார்க்கத்தை கற்றுத்தரக்கூடிய மார்க்கத்தை கற்றுத்தரக்கூடியவங்க யாரு? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மார்க்கத்தை கற்றுத்தரக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவற்றை பி கத்லிஹி கொல்லுமாறு கூறியுள்ளார்களோ அவைகள் அனைத்தும் மினல் ஹயவானாத், விலங்குகளில் உயிரினங்களில் எவற்றையெல்லாம் மார்க்கத்தை கற்றுத்தரக்கூடிய அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொல்லுமாறு கட்டளையிட்டுள்ளார்களோ அவைகள் அனைத்தும் ஃபஹுவ ஹராமுன், ஹராமாகும், உண்பதற்கு தடை செய்யப்பட்டவைகளாகும்.
وقال شيخنا العلامة محمد بن صالح العثيمين رحمه الله في فتح ذي الجلال والإكرام என்ற நூலில் பாகம் பதினான்கு சஃப்ஹா அதே இருநூற்றி பதினெட்டில் வலிஹாதா யும்கினு அன் நுகவ்வின காயிதத்தன், எனவே இதன் மூலமாக நாம் ஒரு காயிதாவை, ஒரு சட்டத்தை கொண்டு வர முடியும். ஃபனகூல், நாம் கூறுகிறோம், குல்லுமா அமர ஷர்உ பிகத்லிஹி, மார்க்கம் எவற்றை கொல்லுமாறு, எந்த உயிரினங்களை கொல்லுமாறு கட்டளையிட்டுள்ளதோ அவைகள் அனைத்தும் ஃபஹுவ ஹராமுன், அவைகள்லாம் என்னது? ஹராம், தடை செய்யப்பட்டவைகளாகும். வஅனி இப்னி உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா கால், இவங்க யாருமா? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமாவுடைய பேர் என்ன? அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கால் கூறினார்கள், மை யஅகுலுல் குராப், காகத்தை சாப்பிடுபவன் யார்? ஏன்னா நம்ம பகுதியில் சில மக்கள் கா காக பிரியாணி சாப்பிடுறாங்க, காக்கை பிரியாணி. அல்லாஹ் பாதுகாப்பாங்க. காகத்தை சாப்பிடுபவர் யார்? வகத் சம்மாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாசிகா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காகத்திற்கு ஃபாசிகா, தீங்கிழைக்கக்கூடியது என்றும் அசுத்தமானவை என்றும் என்ன செய்துள்ளார்கள்? பெயர் சூட்டியுள்ளார்கள். ஃபாசிகா என்று பெயர் சூட்டியிருக்கிறார்கள். அதை யாரு சாப்பிடுவார்? வல்லாஹி அல்லாஹ் மீதானே மா ஹுவ மினத் தய்யிபாத், அது தூய்மையானவைகளில் உள்ளது அல்ல, அது தூய்மையான தூய்மையானவைகளில் உள்ளது கிடையாது என்பதாக அப்துல்லா இப்னு உமர் உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த அசர் அசருன் சஹீஹுன், சஹீஹான அசர். ஹதீஸ்னா என்ன அர்த்தம் உஸ்தாத்? ஸல்லா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன சொல் செயல் அங்கீகாரம். அசர்னு சொன்னா என்ன அர்த்தம்? சஹாபாக்கள் உடைய சொல் செயல் இவற்றையெல்லாம் குறிக்கக்கூடிய செய்திகளுக்கு பெயர் என்ன? அசர். அஹ்ரஜஹு இப்னு மாஜா, இந்த செய்தியை யாரு வெளியீடு செஞ்சிருக்கிறாங்க? இப்னு மாஜா ரஹிமஹுல்லா ஃபி சுனனிஹி மூவாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது செய்தியாக இப்னு மாஜா ரஹிமஹுல்லா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வல் பைஹகியு ரஹிமஹுல்லா ஃபி சுனனில் குப்ரா, இமாம் பைஹகி ரஹிமஹுல்லா அஸ் சுனனுல் குப்ரா என்ற நூலில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இதுல எத்தனாவது ஹதீஸ் என்ன? பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அறிஞர்களுடைய பேரையாவது நம்ம தெரிந்து கொள்ளணும். அவ்வளவு பெரிய இந்த புத்தகங்களை படிக்கிறது வந்து வாய்ப்புகள் குறைவு தான். வைஸ்னாதுஹு சஹீஹுன், இந்த இஸ்னாத் என்னது? அறிவிப்பாளர்களுடைய தொடர் என்னது? சஹீஹானது.
இலைக்க தஃசீலிருந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். சிறிது நேர இடைவெளிக்கு பிறகு அடுத்த நூலை குறைந்தளவு நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.